திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஏப்ரல் மாதம் 8ஆம் நாள், வாரம் செவ்வாய்க்கிழமை, நட்சத்திரம் மகம், சந்திராசிரமம் உத்திராடம், யோகம் சித்த யோகம், நித்திய யோகம் சூலம், திதி வளர்பிறை ஏகாதசி, கரணம் வணிசை, வாரசூலை வடக்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் பால். சுப வேளைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை மற்றும் இரவு 10 மணி முதல் 12 மணி வரை. காக்க காக்க கனகவேல் காக்க என்று மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறையாக சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிதாய் அமையும். மேலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, ஐஸ்வர்யம், சந்தோஷம் போன்ற செல்வங்களை என் அப்பன் செந்தில்முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இனி உங்களுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம். உங்கள் மனசில் நினச்ச காரியங்கள்லாம் வெற்றி பெறணும், உங்கள் விருப்பங்கள்லாம் நிறைவேறணும்னு உங்களுக்கு இன்றைக்கி தாக்கம் நிறையா இருக்குங்க. அதனால் கடன் வாங்கியாவது செலவு பண்ணி அதை நிறைவேற்றணும்னு ஒத்த காலம் நிற்பீங்க. கடன் வாங்கிறது தேவைக்கு வாங்கணும், தேவையற்ற விஷயங்கள் வாங்குறது தவிர்க்கிறது நல்லது. அந்த விருப்பம் உங்களுடைய தேவையான விருப்பமாக தேவையற்ற விருப்பமாங்கிற பொறுத்து தான் அது தேவையான கடனாக அது தேவையற்ற கடனாங்கிறது நிர்ணயிக்க முடியும். அதனால் உங்கள் விருப்பங்களில் கொஞ்சம் பரிசோதனை பரிசீலனை அவசியப்படுகிறது என்று. குடும்பத்தை பொறுத்தவரையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் வரும். குழந்தைகள் செயல்பாடுகள் திருப்தியை தரும். சகோதரர் ஆதரவு நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணை ஆடம்பர செலவுகளை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திறம்பட செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை எடுப்பார்கள். கல்லூரி மாணவர்கள் ஆழ்ந்து படிப்பதை அவசியம். அப்போ தான் மனதில் பாடங்கள் பதியும். கிளான்ஸ் ரீடிங்கை தவிர்க்கவும். Deep reading is essential. பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். அதிகாரிகள் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் கொஞ்சம் பிரச்சனைகளை தருவாங்க. ஒத்துழைப்பு இருக்காது. கணவரை அனுசரித்து போவது நல்லது. ரிஷபம், இன்றைக்கி உங்கள் வாக்குத்திறமை நல்லா இருக்குங்க. பேசுகிற பேச்செல்லாம் ஒரு லாபத்தை அல்லது வருமானத்தை நோக்கி ஒரு கணக்கு பண்ணி சொல்லுவாங்கள்ல, அவன் பேசினாலும் ஆதாயம் தான் பேச மாட்டாயா அப்படின்னு. அது மாதிரி உங்களோட பேச்சுக்கள் எல்லாமே ஒரு ஃபோக்கஸாக இருக்கும். வருமானத்தையும் லாபத்தையும் தொழில் வெற்றிகளை நோக்கி இருக்கும். அந்த பேச்சுக்கள் மாத்திரம் இல்லாமல் அந்த பேச்சுக்கான செயல்பாடுகள் எல்லாமே ஒரு மாற்றங்களையும் ஒரு வளர்ச்சிகளையும் உருவாக்கும் நீங்கள் செய்கிற வேலையில். அதனால் உங்களுடைய பதவி உயர்வு நன்றாக இருக்கும். வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்கள் சொல்படி எல்லோரும் கேட்பாங்க. குடும்ப அங்கத்தினர் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சகோதரருடைய செயல்பாடுகள் மன அதிருப்தியை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கோபதாபங்கள் வேண்டாம். அவருடைய சில மாற்றங்கள் உங்களுக்கு கவலை அளிக்கும். ஆதரவாகவும் அனுசரணையாக இருந்து கொள்ளுங்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் குழந்தைகளின் தேவைகளை கண்டறிந்து அவர்களுக்கு உதவிகரமாக இருங்கள். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் நன்றாக படித்து செயல்பட்டு அதிக மதிப்பெண்கள் பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் கொஞ்சம் மமதையில் கர்வத்தில் எல்லாம் எனக்கு தெரியும் என்று பாடங்களை படிக்காமல் தேர்வில் திண்டாடுவார்கள். ஆகவே யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களால் மனதை சமநிலைப்படுத்தி படிப்பில் ஈடுபட்டும் போது எல்லா பாடங்களையும் படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை கூடும். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்கள் உதவி புரிவார்கள். கணவருடன் வாக்குவாதம் வேண்டாம். கணவரை அனுசரித்து செய்வது நல்லது. அவருடைய மாற்றங்களை கவனித்து அதற்கேற்ப அவரை நல்வழிப்படுத்துவது அல்லது அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவரை ஆனந்தப்படுத்துவது உங்கள் கையில் தான் இருக்கிறது. மிதுனம், உங்களுக்கு இன்றைக்கி சுய சிந்தனை அதிகரிக்குங்க. அதே நேரத்தில் உங்கள் மனசுக்கு நினச்ச காரியங்களை பேசி அதை சாதிக்கவும் செய்வீங்க. உங்களுடைய திறமைகள்லாம் இன்றைக்கி வெளிப்படும். தொழிலில் நீங்களுடைய அடையாளத்தை ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. இது வரைக்கும் உங்களை உதாசீனப்படுத்தவங்களாம், ஐயா நீங்கள் தான் இந்த வேலை பார்க்கணும், உங்களுக்கு தான் இந்த வேலை செய்ய தெரியும், சரிங்க உங்களை எல்லாம் கண்டுக்காம விட்டோம், பண்ணுங்க அந்த வேலையை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மேலதிகாரியிலேருந்து உங்களை வந்து கெஞ்சுறது நிலமை இருக்கும். இன்றைக்கி கெத்து காமிச்சிக்கலாம். இன்றைக்கி அது கெத்து காமிக்கிற நாள். உங்களை மதிப்பு மரியாதை கூடும், உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய நாள்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரர் செயல்பாடுகள் அவ்வளோ திருப்தியாக இல்லை. அவரோட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் வில்லங்கம் வரும், பார்த்து பேசுங்க. குடும்பத்துலேயும் எல்லார்ட்டையுமே பார்த்து பேசுங்க. ஏன்னா இன்றைக்கி பேச்சினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்புறம் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் அவருடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கொஞ்சம் அதிக அலைச்சல்களும் கால விரயங்களும் பண விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையோட ஆதரவும் ஆதாயமும் உங்களுக்கு இருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் குரூப் ஸ்டடி செய்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நிறைவேற சில செலவுகளை செய்வீர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கணவரின் செயல்பாடுகள் அல்லது கணவர் உங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கடகம் ரொம்ப நாளாக இந்த வேலை பார்த்து நம்ம ஒரு சக்ஸஸை கொண்டு வரணும்னு நினச்சிட்ருப்பீங்க. அந்த நீண்ட நாள் முயற்சிக்கு இன்றைக்கி விடிவு காலங்க. அந்த வேலையை செஞ்சு அது வெற்றியும் காண்பீங்க. அப்போ தான் எல்லாருக்கும் ஆஹா இப்படிலாம் கூட பண்ணலாமா, இது நம்மளை லிஸ்ட்லேயே இல்லையே அப்படிங்கிற அளவுக்கு உங்களை பார்த்து முகத்தில் அல்லது மூக்கில் கை வைப்பார்கள். உங்களுடைய செல்வாக்கு உயரும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைக்கு உங்களோட நாள் அமோகமாக இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் அதிகார பேச்சுக்கள், ஆணவ போக்குகளை தவிர்க்கவும், எல்லோரையும் அனுசரித்து நடக்கவும். சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சில சமயங்கள் அவர் உங்களை பிரிந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது தற்காலிகம்தான் என்பதால் அவரை ஆக்ரோஷமாக பேசி நிரந்தரமாக பிரித்து விடாதீர்கள். வாழ்க்கை துணையினுடைய பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் அவர்களுக்கு அதை பங்கிட்டு அவர்களுக்கு ஆறுதல் அளியுங்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். பள்ளி மாணவர்களை பொறுத்தவரையில் திறம்பட செயல்பட்டு நல்ல மதிப்பெண்களை ஏற்படுகிறார்கள். கல்லூரி மாணவர்களுக்கு சில தடுமாற்றங்கள் வந்தாலும் மனதை ஒருமுகப்படுத்தி படித்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். கணவரின் வேலை சுமையை பகிர்ந்து கொண்டால் அவருக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். சிம்மம்.
உங்களுடைய தேவையற்ற பேச்சுக்கள் சில தடுமாற்றங்களை பிரச்சனைகளை தரும். இருந்தாலும் இறுதியில் நீங்கள் தான் வெற்றி காண்பீர்கள். அதனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனப்படுத்திட்டிங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வேறு பிரச்சனையே இருக்காதுங்க. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா சூப்பராக வேலை பார்த்துடலாம். லாபங்கள் வருமானங்கள்லாம் நல்லா அதிகரிக்கும். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் தேவையற்ற பேச்சுகள், தேவையற்ற பழக்க வழக்கங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய தேவையற்ற பழக்க வழக்கங்கள் பலருக்கு வருத்தத்தை கொடுக்கும். உங்களுடைய பேச்சு வருத்தத்தை கொடுக்கும். இதெல்லாம் சொன்னால் உடனே தனியாக போய் விட்டத்தை பார்த்துட்டு உட்காந்துக்குவீங்க. விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை அனுசரித்து எல்லோருடைய ஜாலியாக இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும். உங்களை யாரும் ஒன்றுமே சொல்லக்கூடாது அப்படி சொன்னால் நான் போய் தனியாக போய் உட்காந்துக்குவேன் மணிநந்த படத்தில் வர கதாநாயகன் மாதிரின்னா ஒன்றும் பண்ண முடியாது. குடும்பம் நல்லா இருக்குன்னா எல்லோரையும் குதூகலமாக கூடி மகிழுங்கள். குடும்பம்னாலே கூடி மகிழ்வது தான். அவங்க சொல்கிற விமர்சனத்தை பார்த்துட்டு நல்லதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, கெட்டதாக இருந்தால் விட்டுடுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? வாழ்க்கைத்தினுடைய பணிச்சுமையை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை அளிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் குரூப் ஸ்டடி செய்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் திறம்பட செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் வளர்ச்சியை தரும். உங்கள் தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். இருந்தாலும் அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு கிடைப்பதில் சிரமங்கள் இருக்கும். கணவரின் பணி சுமையை நீங்கள் பகிர்ந்து கொண்டால் அவருக்கு ஆறுதலாக இருக்கும். கன்னி, இன்றைக்கி உங்களுடைய தெளிவான திட்டங்கள் மூலம் உங்கள் தொழிலில் உங்களை தனித்துவத்தை அடையாளப்படுத்த போகிறீங்க. அதனால் வருமானங்கள் லாபங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டாளிகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய சுய சிந்தனையால் லாபத்தை பெருக்குவீங்க. இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு நினச்சபடி நடக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா சகோதரருடைய வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் செயல்பாடு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் பாராட்டையும் புகழையும் பெற்றுத்தரும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சகோதரர் செயல்பாடுகள் மாத்திரம்தான் கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தத்தை தந்தாலும் போக போக சரியாயிடும். வாழ்க்கை துணை ஆதரவாக இருப்பார்கள். அவர்கள் ஆதாயம் உண்டு.
மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் தெளிவாக திட்டமிட்டு நல்ல மதிப்பெண்களை பெறும் காலம் சூழல். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. மற்றபடி வருமானம் லாபங்கள் அதிகரிக்கும். பேச்சினால் சில பிரச்சனைகளை எதிர்ப்புகளையும் சந்திக்க நேரிடலாம். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். பெண்கள் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவரால் ஆதாயங்கள் ஆதரவுகள் எல்லாம் உண்டாகும். துலாம், உங்கள் செல்வாக்கினால் தொழிலில் தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து கடின உழைப்பின் மூலமாக இன்றைக்கி நீங்கள் வெற்றிகர போகிறீங்க. தேவையற்ற சிந்தனைகளையும் தவிர்த்துடுங்க. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்துடுங்க. உங்களுக்கு இன்றைக்கி உள்ள ஒரே பரிகாரம் வந்துட்டு தேவையான விஷயங்களை மட்டும் செய்கிறது. தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற வேலைகள், தேவையற்ற முயற்சிகள், இது எல்லாமே தவிர்த்துட்டிங்கன்னா, அதாவது சுருக்கத்தை சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க, அவ்வளோதான். அனாவசியமான இழுத்து போட்டு மற்றவங்க வேலையை செய்கிறது, அல்லது இன்றைக்கி இதை செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கோம் அதை விட்டுட்டு வேறு ஒன்று செய்கிறது, அதெல்லாம் விட்டுடுங்க. வச்சீங்கன்னா அப்புறம் என்ன, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதிகாரிகள் ஆதரவு தருவாங்க, உங்களுடைய செல்வாக்கு உயரும். பிறகு வேறு என்ன வேணும்? குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கோபதாபங்கள் வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம், தர்க்கங்கள் வேண்டாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்லவும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் சில மாற்றங்களும் பிரச்சனைகளும் தென்படுவதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ஆழ்ந்து படிப்பது அதிக மதிப்பெண்களை தரும். கல்லூரி மாணவர்கள் படித்த பாடங்கள் என்ற அலட்சியம் இல்லாமல் ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு இன்று மறைமுக எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வீண் விமர்சனங்கள்லாம் வரும். அதெல்லாம் தாங்கிக்கிற மனப்பான்மை வளர்த்துக்கணும். கடின உழைப்பு வேலை சுமை அதிகரிக்கும். நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள். கூட பணி செய்யும் அதிகாரிகளே உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். குடும்ப பெண்களுக்கு இதெல்லாம் உறவினர்கள் வழியாக அல்லது குடும்ப அங்கத்தினர் வழியாக இதெல்லாம் நடக்கும். அதனால் இரு சாராருக்குமே சுற்றுச்சூழல் சரியாக இல்லை, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. விருச்சிகம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக உங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி பிரச்சனைக்குள்ளாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய செல்வாக்கை எதற்கு செயல்படுத்தணுமோ அதை மட்டும் செயல்படுத்துங்க. அதனால் அதிகாரிகளோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அதையும் பார்த்துக்கணும். இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு தான் வெற்றி, வருமான லாபங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. வாழ்க்கைத்துறை ஆதரவாக இருப்பார்கள். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு இன்றைக்கி உதவி புரியும். பெற்றோர்கள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் நன்றாக படிக்கிறார்கள். கல்லூரி மாணவர்கள் பழைய பாடங்களை ரிவிஷன் செய்வதன் மூலம் அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். கணவர் ஆதரவு நன்றாக இருப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருந்தாலும் வேலை செய்யும் பெண்களுக்கு அதிகாரிகளின் கெடுபிடிகள் அதிகமாக இருக்கும். சக ஊழியர்கள் பெண்களின் ஒத்துழைப்பு இருக்காது. குடும்ப பெண்களுக்கு உறவினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம் அல்லது சக குடும்ப அங்கத்தினர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டிய நாள். தனுசு, இன்றைக்கி உங்களுடைய திறமை, தெளிவான திட்டங்கள் எல்லாமே தொழிலில் வெற்றிகரமாக செயல்பட போகுது. இருந்தாலும் சில விமர்சனங்கள் வரும். அதாவது ஜஸ்ட் இக்னோர் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். எங்கேயுமே ஒரு நல்ல திறமைகள், தெளிவான திட்டங்கள் வந்து நல்ல ஒரு செயல்பாடுகள் இருக்கும்போது ஒரு 10% ஆட்கள் வந்து அதை விமர்சனம் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களால செய்ய முடியலைங்கிற அந்த காண்டு இருக்கு இல்லையா, அதை அப்படி தான் பேச வைக்கும். இதெல்லாம் நாங்கள் செய்யாததா, இது முன்னமே செஞ்சுருக்கலாமே, இது இப்போ வந்து செய்கிறாரு, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு வேலை. ஏன்னா வேலை இல்லாதவங்களுக்கு அதுதான் வேலை. அப்படிங்கும்போது அதை நீங்கள் மனசில் ஏற்றிட்டு அதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளில் தளர்ச்சி வரும். ஆனால் அதை விட்டுடுங்க. உங்கள் திறமைகள், தெளிவான திட்டங்கள் இருக்கும்போது யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. கர்மமே கண்ணா என்னன்னு சொல்லி வெற்றி பாருங்கள். வெற்றிகள் சுலபமாக கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள் ஆதரவு இருக்குது, பெற்றோர்கள் ஆதரவு இருக்குது. குழந்தைகளுடைய பாடச்சுமை அதிகரிப்பதால், அவர்களது பணிச்சுமை அதிகரிப்பதால் அவர்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருங்க. டியூஷனுக்கு அனுப்புறது, குரூப் ஸ்டடிக்கு அனுப்புறது, இல்லை நீங்கள் கூட இருந்து அவர்களுடைய பாடங்களை கொஞ்சம் புரிந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது, இதை மாதிரி ஏதோ ஒரு வழியில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி அபரிதமாக இருக்கும்.
வாழ்க்கை துணை ஆதரவு ஆதாயமாக இருக்கும். அதனால் அதில் எந்த விதமான கருத்து மாறுபாடு இல்லை. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்தால் அதிக மதிப்பெண்களை பெறலாம். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படும்போது திறமையாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறலாம். பெண்களை பொறுத்தவரையில் வருமான லாபங்கள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பணிச்சுமையும் அதிகரிக்கும். அதிகாரிகள், சக ஊழியர்கள், பெண்களெல்லாம் உங்கள் திறமைகளை மதிக்கக்கூடிய காலம். கணவருடைய ஆதாயமும் ஆதரவும் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும். மகரம், உங்களுடைய முயற்சிகள் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள்னால் ஒரு பணிச்சுமையாக நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு முயற்சி ஒரு மாற்றங்கள் செய்தால் கொஞ்சம் ஒர்க் லோட் இருக்க தான் செய்யும். நம்மளே இப்போ ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம், ஷார்ட்கட்டில் போகிறதுக்கு ஒரு ரூட்டை ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா சிலப்போ அது சக்ஸஸ் ஆகலாம் அல்லது இல்லாமல் போகலாம். ஆனால் அது ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டு தான். அது பண்ணால் தானே அதனுடைய சூத்திரத்தை கண்டுபிடிக்க முடியும். ஐயோ ஒர்க் லோட் இருக்கேன்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய முயற்சிகள் வளர்ச்சிகள் வெற்றி பெறாது. ஆனால் அந்த முயற்சிகள் வளர்ச்சி வெற்றி பெற்றால் என்ன நடக்கும்? உங்களுடைய செல்வாக்கு கூடும், அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அப்போ செய்யத்தானே வேணும். ஆனால் நீங்கள் செய்வீங்க, செஞ்சு வெற்றி பெற்று அந்த பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் வயதானவர்கள், பெரியவர்கள் ஆசீர்வாதம் இருக்குது, பெற்றோர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டியவருக்கும் குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் ரிவிஷன் செய்து அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு தெருவில் அதிக மதிப்பெண்களை பெறும் காலம் இது. பெண்களை பொறுத்தவரையில் தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். குடும்ப பெண்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி நீங்கள் அவங்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் வளர்ச்சிகளுக்கெல்லாம் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் பெண்களெல்லாம் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப பெண்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு ஆதரவும் அமோகமும் கூடிய நாள். கும்பம், நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன தான் நம்ம நல்லா வேலை செஞ்சாலும் அதை வந்து நம்ம ஒரு அடையாளப்படுத்தினா தான் அதற்குரிய மரியாதைகள் கிடைக்கும். அதனால் உங்களுடைய திறமைகளை வாக்கு திறமையால் பேசி காமிங்க. நான் செஞ்சதெல்லாம் செஞ்சுருக்கேன்னு சொல்லி மேலதிகாரிகளுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு அது புரியும். இல்லாட்டி உங்களை பற்றி ஒரு ராங் இம்ப்ரெஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால் உங்கள் வாக்கு திறமையால் உங்களுடைய சாதனைகளை பட்டியலிட்டு உங்களுடைய பதவி உயர்வுக்கு இன்றைக்கி வழிவகுக்கும் நாள்.
குடும்பத்தை பொறுத்தவரையில் நிறைய பேர் வந்து போவாங்க. அதனால் பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. எல்லோரையும் காஃபி டிஃபன் ரேஞ்சில் நிப்பாட்டி அனுப்பிச்சி விடுங்க. குடும்ப விஷயத்தில் தலையிட விடாதீங்க. குடும்ப விஷயத்தில் கருத்துக்களை சொல்ல விடாதீங்க. அது மாதிரி பார்த்துக்கோங்க. அதே தான் நீங்களும் அவங்கள்ட்ட போயிட்டு அனாவசியமான அவங்க விஷயத்தை தலையிட்டு பேச்சுகளை பேசி பிரச்சனைக்கு உள்ளாகாதீங்க. மற்றபடி குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. அவருடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கிறது. வாழ்க்கை துணையும் நன்றாக ஆதரவாகவும் ஆதாயமாக இருக்கிறார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் கவனச்சிதறல்கள் பல வழிகளில் இருப்பதால் யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயங்களை செய்து மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்தும் போது அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். கல்லூரி மாணவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பேச்சு பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் நிதானம் தேவை. உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கிடைக்கும் நாள். உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாள். அதனால் பழக்க வழக்கங்களில், பேச்சு திறமைகளில் உங்களுடைய கவனத்தை செலுத்தினால் உங்கள் செல்வாக்கு இன்னும் அதிகமாகும். மீனம், உங்களுடைய திறமைகள், தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய பதவி உயர்வுக்கு அல்லது உங்கள் வளர்ச்சிக்கு எல்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய நாள் என்ன. இருந்தாலும் உங்களுக்கு சில பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக கடன் வாங்கிறது, அது நண்பர்கிட்ட போய் கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. ஏன்னா அங்கே செய்யும்போது உங்களுடைய நிலை கொஞ்சம் தாழ்ந்து போகலாம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரை, குடும்பத்தை பொறுத்தவரையில் சில சச்சரவுகள், சங்கடங்கள் வந்து போகும். சகோதரரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றலைங்கிற ஆதங்கம் அவருக்கு இருக்கும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். நமக்கே ததிங்கனத்தை இருக்கும்போது அவருக்கு எப்படி நம்ம செலவு செய்ய முடியும்? அதை அவர் புரிஞ்சுக்குவார். கொஞ்ச காலத்துக்கு அப்படி தான் இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளின் முயற்சிக்கு ஊக்கமாக இருங்கள். அவர்களுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணை ஆதரவாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். இருந்தாலும் அவருடைய மனச்சுமையை நீங்கள் கொஞ்சம் கேட்டீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் பள்ளி மாணவர்கள் திறமையாக செயல்பட்டு அதிக மதிப்பெண்களை பெறுகிறார்கள். கல்லூரி மாணவர்கள் கணிதம் சார்ந்த துறைகளில் அதிக மதிப்பெண்களை பெறுவார்கள். அவர்கள் திட்டமிட்டு செயல்படுவதால் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலச்சூழல் இது. பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் சில விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். அதை அலட்சியப்படுத்திவிட்டு உங்கள் கடமையில் கண்ணாக இருங்கள்.
வாழ்க்கை துணை கணவர் உங்களுக்கு ஆதாயமாக ஆதரவாக இருப்பார். அதே நேரத்தில் அவருடைய மனவலியையும் புரிஞ்சுக்கிட்டு அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்தீங்கன்னா அவரும் மகிழ்ச்சியாக இருப்பார். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டியது உங்கள் கடமை இல்லையா? பார்த்து செய்யுங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் என்னும் மந்திரத்தை குறைந்தபட்சம் 6 முறை சொல்லி அல்லது அதிகபட்சம் எத்தனை முறை வேணாலும் சொல்லி நீங்கள் இந்த நாளை தொடங்கினாலோ அல்லது புதிய காரியத்தை தொடங்கினாலோ இந்த நாள் இனிய நாளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு என் அப்பன் செந்தூர் முருகன் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களும் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.